வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
அக்டோபர் முப்பது அப்படின்னாலே தென் மாவட்டங்களில் ஒரு களை கட்டும் அப்படின்னு சொல்லலாம். தேவர் ஜெயந்தி.
ஆமாம்,
பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு அவருக்கு வந்து வீர வணக்கம் செலுத்துவதற்காக வருவாங்க. அன்றைய நிகழ்வு இன்று இன்றும் நடந்தது. பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் வந்தாங்க. கடந்த ஒரு மாத காலமாக விஜய் விஜய் அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்த மீடியாவுக்கு வந்து ஒரு பெரிய தீனி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மூன்று பேரும் ஒன்றாக சென்று தேவருக்கு வந்து அஞ்சலியை செலுத்தியிருக்கிறாங்க. அடுத்த ஒரு வாரத்துக்கு ஒரு பெரிய டாப்பிக்காக இதான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பேசுகிறதுக்கு நிறைய டாபிக்ஸ் இருந்தாலும் எஸ்ஐஆர் இருக்குது, நெல் கொள்முதல் நடக்கலை, அதை பற்றின ஒரு பிரச்சனை சர்ச்சை அதெல்லாம் இருக்குது. கே என் நேரு அவர்கள் அவருடைய டிபார்ட்மெண்ட்டில் வந்து முறைகேடு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு ஒரு எட்நூற்றி எண்பது கோடி ரூபாய் ஒருத்தருக்கு வந்து இருபத்தஞ்சி முப்பத்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் வேலைக்காக வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு அலிகேஷன், முறைகேடு, ஒரு குற்றச்சாட்டு வந்து இருக்குது. இதெல்லாம் பேசுவதற்கு பதிலாக அடுத்த ஒரு வாரத்துக்கு பேச போகிற டாபிக் வந்து செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மூன்று பேரும் இணைஞ்சிட்டாங்க. அதிமுகவில் பிளவா, அதிமுக ஒன்றிணையுமா, இந்த டாபிக் தான் வந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு பேச போகிறாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்மளும் வந்து பேச போகிறோம். இந்த இம்பேக்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத பேசுவோம். தினகரன் அவர்களும் சரி, அதுக்கப்புறமாக ஓபிஎஸும் சரி, செங்கோட்டையன் அவர்களும் சரி. செங்கோட்டையன் அவர்கள் செப்டம்பர் அஞ்சாம் தேதி இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி அந்த மாதிரி அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு சொன்னார். ஒரு பத்து நாள் கெடு அப்படின்றத சொன்னார். அதுக்குள்ளே இந்த ஒன்றிணைப்புக்கான பேச்சுவார்த்தை தொடங்கணும் அப்படின்னு சொன்னார். அதற்கு அடுத்த நாள் அவர் கட்சி பதவி மாவட்ட செயலாளராக இருந்தார், அமைப்பு செயலாளராக இருந்தார். அந்த ரெண்டு பதவிகளிலிருந்தும் நீக்கப்பட்டார். அதன் பிறகு அவர் டெல்லி போயிட்டு வந்தார். அதன் பிறகு சைலண்ட் ஆகிட்டார், சைலண்ட் மோடில் போயிட்டார். ஸோ அதற்கு அடுத்த அரசியல் நகர்வாக இந்த நகர்வை பார்க்கலாம். ரெண்டு மூன்று பேரும் ஒன்றா சந்திச்சிருக்கிறாங்க, ஒன்றா ப்ரெஸ்ஸை மீட் பண்ணியும் இருக்கிறாங்க. ஓபிஎஸ் அவர்கள் கடந்த ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லை ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசும்போது கூட என்ன சொல்லியிருந்தார் ப்ரெஸ் மீட்டில், மீண்டும் அதிமுக திமுக ஆட்சிக்கு வருவதற்கான சூழ்நிலை இருக்குது, இந்த மாதிரி அதிமுக பிணைஞ்சிருக்கிறதால அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கி அந்த சூழ்நிலையில் ஜெயலலிதா சமாதியில் சூளுரை ஏற்றதை பார்த்தோம். இப்போ வந்து தேவ சமாதியில் சூளுரை ஏற்றிருக்கிறாங்க. அதிமுக ஆட்சி திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், அதிமுகவை ஆட்சியில் அமைப்போம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதான் எந்த அதிமுகவை இவங்க ஆட்சியில் அமர்த்த போகிறாங்கன்னு தெரியல. எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு டிடிவி சொல்கிறார். அந்த டிடிவியோட செங்கோட்டையனும் ஓபிஎஸும் போய் சேர்ந்து இந்த சபதத்தை கேட்குறப்போ எந்த அதிமுகவை ஆட்சியில் அமைக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. சசிகலா தலைமையிலான டிடிவி தலைமையிலான இந்த அதிமுகவினுடைய பி அணியாக இருக்கக்கூடிய இந்த அணிக்கு ஆட்சியில் அமைத்த போகிறாங்களா, இல்லை உண்மையான அதிமுக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகவை ஆட்சியில் அமைக்க போகிறாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் இவங்க மூணு பேரையும் சொல்லுங்கள்.
இப்போ அவர் டிடிவி தினகரன் ப்ரெஸ்ஸில் சொல்லும்போது சொன்னி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எடப்பாடி மட்டும்தான் எங்களுடைய எதிரி, அதிமுகவில் வேறு யாரையுமே நாங்கள் எதிரியாக பார்க்கல. ஸோ அதிமுக எங்களுடைய கட்சி தான்.
ஓகே
அதில் எடப்பாடியை அவங்க எதிர்க்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாரோட டார்கெட் என்னவாக இருக்குன்னா, எடப்பாடியை அங்கிருந்து நகர்த்திட்டு அதிமுகவை கைப்பற்றணும் அப்படின்றது அவங்களுடைய டார்கெட்டாக இருக்குது.
ஓகே அப்போ அந்த டார்கெட் மட்டும்தான் உங்களால் செயல்படுத்த முடியும். ஏன்னா இன்னைக்கு நாளில் வந்து எடப்பாடி தான் அதிமுக, அதிமுக தான் எடப்பாடி அப்படின்றத எடப்பாடி ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காருங்க. ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தல் இல்லைங்க, பத்து தேர்தலில் தோத்துட்டார் எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னாலும் இந்த தலைமை வேற யார்கிட்ட போயிருந்தாலும் இன்னைக்கு அதிமுகன்ற ஒரு கட்சி, தலைமை வேற யார்கிட்ட போயிருந்தாலும் அதிமுகன்ற ஒரு கட்சி வந்து இன்னைக்கு திமுகவுக்கு இணையான ஒரு கட்சியா, ஒரு வலுவான எதிர்கட்சியா இருக்க முடியுமா அப்படின்னா இல்லை. எதிர்கட்சி சட்டமன்ற தலைவராக இருக்கும்பொழுது சட்டமன்றத்தில் திமுக எந்த அளவுக்கு எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அவருடைய ஆதிக்கத்தை காட்டினாங்களோ அதே அளவுக்கான ஆதிக்கத்தை இன்னைக்கு சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி மேலே காட்ட முடியுங்க. செங்கோட்டையனும் ஓபிஎஸும் சட்டமன்றத்தில் என்னங்க பண்ணிட்டு இருக்காங்க? அமைதியாக உட்காந்துட்டு ஓரமாக மிச்சர் சாப்பிட்டு வேடிக்கை பார்க்குற வேலையை தானே செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு ஒரு விஷயத்துலைங்க நீங்கள் கிட்னி திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் அணிஞ்சிட்டு போகிறது, முத நாள் கருப்பு பேட்ச் அணிஞ்சிட்டு போகிறது, சபாநாயகர் என்ன உங்களுக்குலாம் பிபிஆன்னு கேட்குறப்போ ஆமாம் பிபி வராமல் வேறு என்னங்க வரும்னு பேசுகிற அளவுக்கு சட்டமன்றமே நடத்த விடாமல் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்களா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி ப்ரூவன்ட் லீடருங்க. சும்மாலாம் நம்ம வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமியை குறை சொல்லிட்டு இவங்க மூணு பேர் தான் வந்து தலைமை அப்படின்னு மூணு பேருக்குமே வெவ்வேறு கருத்துக்கள் இருக்கா இல்லையா? மாற்றி மாற்றி மூணு பேரும் பேசியிருக்காங்களா இல்லையா? இதே ஓபி டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாரு? ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி இல்லை. உங்களுக்கு தெரியும், நீங்கள் எத்தனை ப்ரெஸ் மீட்டை வந்து அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி அதே பாஜகவோடு நின்னார். இப்போ வந்து பாஜக எங்களுக்கு எதிரி இல்லை, எங்களுக்கு எடப்பாடி தான் எதிரி, முதல்வர் வேட்பாளரை மாற்றிட்டா அந்த கூட்டணிக்கு வர தயார். முதல்ல கூட்டணிக்குள்ளேயே இவரை சேர்க்கலை. அமித்ஷா இன்னைக்கு வந்து சொன்னது என்ன? ரெண்டு விஷயம் தான் சொன்னார். எங்களுக்கும் அதிமுகவுக்கும் கூட்டணி, யாருங்க முதல்வர் வேட்பாளர்னு கேட்குறப்ப தெளிவாக சொல்லிட்டாரு, அதிமுக தலைமையில் ஒருவர்னு சொல்லிட்டு அங்கே சொன்னார். இங்கே எடப்பாடி தான் சொல்லிட்டு எடப்பாடி த தலைமையில் தான் நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்க போகிறோன்றதை தெளிவாக சொல்லியாச்சு. சொல்லிட்டதுக்கப்புறம் அன்றைக்கே நீங்கள் வெளியேற வேண்டியது தானே, ஏன் வெளியேறல? அப்போது அடுத்த ரெண்டு நிகழ்வு நடக்குது. அடுத்த ரெண்டு நிகழ்வுக்கு டிடிவி தினகரனுக்கு அழைப்பு வரல. அமித்ஷா கிட்டே கேட்குறாங்க, டிடிவி ஓபிஎஸ் என்ன பண்ண போறாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ அது அதிமுகவின் உள்கட்சி விவகாரம் அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முன்னாடி வச்ச கண்டிஷன் சொல்கிறாங்க, நமக்கு தெரியாது. என்ன சொல்கிறாங்கன்னா ஓபிஎஸ்சியும் டிடிவியும் உள்ளே சேர்க்கக்கூடாது அப்படின்றது அவங்களுடைய அஜெண்டாவாக இருக்குது, இபிஎஸோட அஜெண்டாவாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பாஜகவும் அமித்ஷாவும் உள்ளே சேர்க்கலல்ல. ரெண்டு நிகழ்வு நடக்குது. அந்த ரெண்டு நிகழ்வுக்கு டிடிவியை கூப்பிடல. இவரே வந்து கேட்குறாரு, நான் என்டிஏவில் இருக்கேனா இல்லையான்னு எனக்கே தெரியலன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மானங்கெட்டு போய் வெளியே வராரு. என்னை வந்து என்டிஏல சேர்க்கலன்னு சொல்லிட்டு வெளியே வராரு. வெளியே வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு போர் குரல் குரலை வந்து ஒலிக்கிறாரு. இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி இதை பண்ணார், அதை பண்ணார், கூட்டணிக்குள்ளேயே வரமாட்டேன்னாரு, இன்னைக்கு கூட்டணிக்கு போயிட்டாரு அப்படிலாம் சொன்னார். அடுத்து நீங்கள் ஓபிஎஸ் எடுத்துட்டீங்கன்னா இப்போவும் ஓபிஎஸ் சொல்கிறாரு, எனக்கு எந்த பொறுப்புமே தேவையில்ல, ஒரு அடிப்படை தொண்டனாவது என்னை சேர்த்துக்கங்கன்னு சொன்னாரா இல்லையா? அதுக்கு முன்னாடி பேசுனது போயிட்டு எதுக்கு முதல்வரை போய் பார்த்துட்டு வந்தார்? முதல்ல காலையில் வாக்கிங் போகிறப்ப பார்த்தாரு, அதுக்கப்புறம் ஈவினிங் வீட்டுக்கு போயிட்டு போய் பார்த்தாரு. அப்போ அங்கேயும் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் செங்கோட்டையன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அன்னைக்கு பத்து நாள் உங்களுக்கு கெடு, இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினாரா இல்லையா? ஆனால் நம்மக்கிட்ட இன்னைக்கு நேற்று ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி ஒரு இதே ஏர்போர்ட்டில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, மீடியா தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் பத்து நாள் கெடுலாம் சொல்லலை, பத்து நாளுக்குள்ளே தொடங்குங்கன்னு சொன்னேன், ஒரு மாதம் அல்லது ஒன்றரை மாதத்தில் நீங்கள் முடிச்சு வைங்கன்னு சொன்னேன் நான், பத்து நாள் கெடுலாம் நான் சொல்லலைன்னு சொல்லிட்டு அப்படியே அந்தர் பெல்ட்டி அடிக்கிறது. மூணு பேருமே மாற்றி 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 பேசியிருக்காங்க. இது வரைக்கும் மூணு பேருமே எடுத்த ஒரு நிலையான ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு ஸ்டேட்மெண்ட், நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டெடியான ஸ்டேட்மெண்ட் எடுத்திருக்கோம், இதனால நாங்கள் வந்து ஒன்றிணைக்க போகிறோம் அப்படின்னு கட்சியை கோயில் மாதிரி நினைக்கக்கூடிய அதிமுகவினருடைய கட்சியை வந்து தாக்குனாங்களா இல்லையா ஓபிஎஸ் ஆட்கள்? அதனால தான் நாங்கள் வெளியேற்றணும்னு சொல்லிட்டு இபிஎஸ் தெளிவாக சொல்கிறாரு. இதை செஞ்சுட்டு வெளியேற்றணுங்கள திரும்ப உள்ளே இணைக்க முடியாது, பைலாப்படி யாரையும் இணைக்க முடியாதுன்றது அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கா இல்லையா? இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஏன் பேசுகிறாங்கன்னா தேவர் ஜெயந்தி. அப்போது அந்த மக்களுடைய வாக்கை அதிமுகவுக்கு வராதுன்னு இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தவங்க பாஜக மூலியமாக, நயினார் நாகேந்திரன் மூலியமாக அந்த மக்களோட வாக்குகள் இருபத்தாறு தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு, என்டிஏ கூட்டணி கணிசமாக போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மூணு பேரோட அரசியல் காணாமல் போயிடும். அதை போக விடக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த மூணு பேரும் சேர்ந்து மேலே ஏறி நின்று தேவர் ஜெயந்தி அன்னைக்கு அந்த தேவர் சமூக மக்கள் மத்தியில் இப்படி ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த வேலையை செஞ்சுருக்காங்க.
ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒரு பர்ஸ்பெக்டிவாக வச்சுக்கலாம்.
ம்
டிடிவி தினகரன் பற்றி நீங்கள் குறிப்பிடும்போது சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடந்து தான்.
ம்
இப்போ என்னென்னா, இவங்க மூணு பேர் வந்து ஒரு வெற்றியாளர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்லை.
ஆனால் ஒரு ஸ்பாய்லர்ஸாக கண்டிப்பாக இருக்க முடியும்.
ம்
தேர்தல் அரசியலில் தற்போது இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த தேர்தல் நடைமுறையில் ஒவ்வொரு வாக்குமே முக்கியம் தானே. இப்போ தினகரன் எடுத்துட்டிங்கன்னா அவர் வந்து தேனியில் ரெண்டரை லட்சம் ஓட்டுகளை வாங்கினார்.
ம்
ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் மூன்று லட்சம் வாக்குகளை வாங்கினார். எட்டு தென் மாவட்டத்தில் எட்டு தொகுதிகளில் மூன்றாம் இடத்துக்கு போனாங்க.
ம்
டெபாசிட் இழந்தாங்க அதிமுக. அப்படின்னும் போது தேவர் சமூகத்தினுடைய ஐகான்களாக இருந்தவங்க வந்து நம்ம ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சசிகலா அவர்களும் சரி, ஓபிஎஸ் ஐயா அவர்களும் சரி, டிடிவி தினகரன் அவர்களும் சரி, அந்த சமூகத்தினுடைய ஒரு ஐக்கானாக இருந்தவங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், ஓபிஎஸ் எடப்பாடி ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து இருபத்தி ஒன்று எலெக்ஷனை சந்திக்கும் போது முப்பத்தி மூணு பர்சன்டேஜ்.
ம்
ஓபிஎஸ்ஐ வெளியேற்றிய பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக தேர்தலை சந்திக்கும் போது இருபது சதவீத வாக்குகளை தான் வாங்கினாங்க.
இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன்.
அது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை சொல்கிறேன், இருபது இருபது புள்ளி ரெண்டு.
ம்
அப்படி பார்க்கும்போது அது நாடாளுமன்ற தேர்தல், அது சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் கூட வாக்கு குறைஞ்சிருக்கிறது குறைஞ்சிருக்கிறது தானே. அதிமுக எப்பங்க டெபாசிட்லாம் இழந்திருக்கு, மூன்றாவது இடம் நான்காவது இடம்லாம் போயிருக்கிறாங்க அப்படின்னும் போது அது அவங்களுக்கு ஒரு பின்னடைவு தானே. இதையெல்லாம் தாண்டி ஒரு பர்ஸ்பெக்டிவை திமுக தரப்புலேருந்து கிரியேட் பண்ணுறாங்க. அது என்ன பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னா, அது மக்கள்கிட்ட கொண்டு போயும் சேர்க்குறாங்க. அதிமுக பலவீனமாக இருக்குது, அதிமுக நான்கு பிரிவுகளாக இருக்குது, அஞ்சு பிரிவுகளாக இருக்குது, அவங்கக்கிட்டேயே ஒற்றுமை இல்லை. இப்போ பொதுமக்கள் பொதுவாக என்ன நினைப்பாங்க அப்படின்னா, தேர்தல் அரசியலில் நம்ம ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் பல பேர்கிட்ட இருக்கும். அந்த மாதிரியாக ஒரு மைண்ட் செட்டை இவங்க கிரியேட் பண்ணி என்ன சொல்கிறாங்க, அதிமுக ஒன்றா இல்லை, எடப்பாடி கிட்ட ஒன்று இருக்குது, ஓபிஎஸ் கிட்ட கொஞ்சம் இருக்குது, சசிகலா கிட்ட கொஞ்சம் இருக்குது, டிடிவி தினகரன் கிட்ட கொஞ்சம் இருக்குது, இப்படி இவங்க பிரிஞ்சு இருக்கிறாங்க, திமுக கூட்டணி வலுவாக இருக்குது அப்படின்ற ஒரு பர்ஸ்பெக்டிவை மக்கள்கிட்ட கொண்டு போகிறாங்க. அதை மக்கள் நம்புகிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது இப்படி ஒவ்வொரு வாக்கும் பிரிஞ்சா, இப்போ ஈரோடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் மட்டும் செங்கோட்டையன் அவர்கள் ஒம்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். மிகுந்த செல்வாக்கு மிக்கவர். இவங்க எல்லாருக்குமே சீனியர் வந்து செங்கோட்டையன். வயதிலும் சரி, அனுபவத்திலும் சரி, அரசியல்லையும் சரி. ஐ எழுபத்தி ஏழுலேருந்தே அவர் வந்து எம்எல்ஏவாக இருக்கிறார். எம்ஜிஆர் பீரியட்லேருந்தே அவர் வந்து எம்எல்ஏ. அப்போ ஒரு சீனியராக அவர் ஒதுக்குறார் கட்சியிலேருந்து. அவர்கிட்ட எந்த நிகழ்வுகள்லையுமே வந்து மு முடிவுகள் எடுக்கும்போது அவரை கேட்டு இவரே தன்னிச்சையாக எடுக்கிறார். அதுதான் அவர் வெளில வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஒவ்வொரு வாக்குமே முக்கியம் தானே. அவங்க போகிறதால ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வாக்குகள் போகுது அப்படின்னாலும் அது திமுகவுக்கு தானே அட்வான்டேஜ்.
அதுதாங்க சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து சொல்கிறப்போ செங்கோட்டையன் என்ன சீனியர்னு சொல்கிறீங்க. சீனியர்ன்றதுக்காக நம்ம அவர்கிட்ட எல்லாத்தையும் கேட்க முடியுமான்னா, அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவில் துரைமுருகன் தான் முதல்வராக முடியும். திமுகவில் துரைமுருகன் தாண்டி பல சீனியர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சீனியர்ன்றதுக்காகவே நம்ம அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா அப்படின்றது இருக்குது. அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்வது போலவே ஸ்பாய்லராக இருப்பாங்கன்னு சொல்கிறீங்க. ஸ்பாய்லரை யாராவது ஒருவர் பயன்படுத்தி கொள்வார்கள். ஸ்பாய்லர்களை யாரும் பயன்படுத்தாமல் அவங்களால எதையும் ஸ்பாயில் பண்ண முடியாது. அப்படி பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தணுன்றதுக்காக இந்த ஸ்பாய்லரை பயன்படுத்திக்கிட்டாங்க. இன்னைக்கு தூக்கி போட்டாங்க. இன்னைக்கு யார் உங்களை பயன்படுத்துகிறாங்க? இந்த ஸ்பாய்லர்ஸை வச்சு நீங்கள் அதிமுகவை ஸ்பாயில் பண்ணி அவங்களோட வாக்குகளை, போ தேவரோட வாக்குகளை, தேவர் சமூக வாக்குகளை அதிமுகவுக்கு போகாதபடி பண்ண போறீங்கன்னா அது யாருக்கு லாபம்? ஒன்று திமுகவுக்கு லாபமாக இருக்கும்.
திமுகவுக்கு தான் லாபம். ஆமாம், திமுகவுக்கு தான் லாபம்.
ஃபர்ஸ்ட்டு திமுகவுக்கு லாபம், ரெண்டாவது பாஜகவுக்கு லாபமாக இருக்கும். அதிமுக பலவீனமாச்சுன்னா இங்கே பாஜக வளர்றதை நம்ம பார்த்துருக்கோம். அது நீங்கள் இருபத்தி நாலு ச தே தேர்தலாக எடுத்துக்கோங்க. இப்போ இருபத்தாறு தேர்தலையும் அதிமுக பலவீனமாச்சுன்னா யாருக்குங்க லாபம்? திமுகவுக்கு தாங்க லாபம். திமுக மீண்டும் ஆட்சியில் வர வைக்கிறதுக்காக நீங்கள் போயிட்டு இப்போ சபதம் இருக்கிறீங்க. அப்போ எதுக்கான சபதம் இதுன்ற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து என்ன பண்ண போறீங்க?
ஓகே, இப்போ என்ன இன்னும் இன்னும் இன்னொன்று பாருங்கள்.
திமுகவுக்கு ஜெயிக்க வைக்க போறீங்க, அவ்வளோதான்.
இப்போ ஒரு மனிதர் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமைத்துவம் பாதிக்கப்படும் அப்படின்றதுனால தான் அவரை கட்சியிலேயே சேர்த்துக்க மாட்டாங்க. இவரை தாண்டி கட்சியில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே கட்சி ஒன்றிணையணும், கட்சி நல்லா இருக்கணும், கட்சி ஒற்றுமையாக இருக்கணும், கட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற மனநிலை இருக்க தானே செய்யுது.
இப்போ இவர்கிட்ட அதிகாரம் இருக்குது, இவர்கிட்ட ரெட்டை இலை இருக்குது, இவர் சைன் பண்ணாதான் ரெட்டை இலை வாங்க முடியும் என்ற சுச்சுவேஷன் எல்லாருமே பேசாமல் இருக்காங்க. இப்போ நான் இந்த சினாரியோ நீங்கள் எடுத்துங்களேன், இதே மாதிரி ஒரு நான்கு முனை போட்டியில் தேர்தலை சந்திக்கிறாங்க, திமுக வெற்றி அடைஞ்சிச்சு, அதிமுக ஒரு தோல்வியை சந்திக்குதுன்னு வைங்க, அப்போ இந்த பேச்சு அதிகமாக வரும்.
ம்
அப்போ கட்சியை கைப்பற்றணும் அப்படின்றது தான் டிடிவி தினகரனுடைய திட்டமாக இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவரை வீழ்த்திட்டு இருபத்தாறுக்கு பிறகு கட்சியை கைப்பற்றிட்டு முப்பத்தி ஒன்றில் கொண்டு போகணும் அப்படின்றது தான் அவங்க பிளான் பண்ணுறாங்க. அது எப்படி நீங்கள் வந்து பார்க்குறீங்க?
ம் அதுதான் சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் வந்து எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, எடப்பாடி பழனிசாமின்ற ஒரு தனி மனிதருக்காக இவ்வளோ பெரிய ஓட்டை அதிமுக இழக்க விரும்புறீங்களா அப்படின்னு கேட்குறீங்க.
ஆ ஒரு பெரிய சமூகத்தை ஒரு பெரிய சமூகத்தை
ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த சமூகத்தை இழக்க விரும்புறீங்களான்னு கேட்குறீங்க. எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி அந்த முதல்வர் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி ஒரு தனி மனிதராக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த முதல்வர் பதவி ஏற்றதுக்கு பிறகு எல்லாரும் சொன்னாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க, நாளைக்கு ஆட்சி கலைஞ்சிரும், அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆட்சி கலைஞ்சிரும், அடுத்த வாரம் கலைஞ்சிரும் அப்படின்னு. ஆனால் இந்த ஒரு மூன்றரை ஆண்டு நினைக்கிறேன், மூன்றரை நான்கு ஆண்டு நினைக்கிறேன்,
அதுக்கு காரணம் வந்து பாஜக. அவர் கொண்டு போனது மிக முக்கிய காரணம்.
பாஜக அதெல்லாம் தாண்டி அந்த இடத்துல அவர் ஒன்றும் ஓபிஎஸ் மாதிரி ஓடி போய் உட்காரல, நின்னாரு, ஸ்ட்ராங்காக நின்னாரு. நின்று பல திட்டங்களை நிறைவேற்றினாருங்க. தமிழ்நாட்டில் பல நல்ல திட்டங்களை நிறைவேற்றினாரு. அதில் சில கெட்ட திட்டங்கள் இருக்கலாம், மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் நான் சொல்கிறேன், நாலு நாலரை வருஷம் மூன்றரை வருஷம் அந்த ஆட்சியை தக்க வைக்க முடியும்னா அது எடப்பாடி பழனிசாமி பண்ணியிருக்காருங்க. அதையும் தாண்டி பத்து தோல்வி பழனிசாமின்னு இவர்கள் பேசுகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல தான் இவர், நீங்கள் சொல்கிறீங்க எட்டு இடத்துல டெபாசிட் இழந்திருக்காங்க, மூணாவது போயிருக்காங்க அப்படிலாம் சொல்கிறீங்க.
நாலாவது போயிருக்காங்க, மூணாவது
பல இடங்கள்ல ஜெயிச்சும் இருக்காங்கல்ல. எத்தனை அறுபத்தெட்டு தொகுதிக்கு மேலே ஜெயிச்சு இன்னைக்கு வலுவான எதிர்கட்சியாக அந்த இடத்துல அவங்க நிற்கிறாங்கல்ல. எப்பவுமே நாடாளுமன்ற தேர்தல்னாலே அது திமுகவுக்கு சாதகமாக, திமுக காங்கிரஸுக்கு சாதகமாக இருக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். அதையும் தாண்டி பாஜக கூட இல்லாமல் தனிச்சு இருபத்தி ரெண்டு சதவீதமும் இருபது சதவீதமும் வாக்கு எடுத்திருக்காங்கன்றது இருக்கு. பாஜக தான் இப்போ போட்டியே என்னன்னா, நரேந்திர மோடி பிரதமராக போறாரா, காங்கிரஸ்ல ராகுல் காந்தி பிரதமராக போறாரான்னு போட்டி. தனிச்சு தானே நின்னாங்க. கூட்டணி நின்று இருந்தா, நீங்க சேர்ந்த கூட்டணி பன்னெண்டு பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குச்சுல்ல, தனிச்சு நின்று இருந்தா, கூட நின்று இருந்தா, என்டிஏவோட சேர்ந்து நின்று இருந்தா எவ்வளோ வந்திருக்கும்? அந்த இடத்துல அண்ணாமலை இவன் இந்த கேங்கு இந்த கேங்கெல்லாம் சேர்ந்து இவரை தனியாக தள்ளி விட்டாங்க. இவர் பயப்படாமல் போட்டி போட்டார். அந்த இடத்துல மோடி எதிர்க்காம வெறும் திமுக மட்டுமே எதிர்த்து ஒரு சட்டமன்ற களம் போலவே அவர் செயல்பட்டார். இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினார். இதில் எங்கே நீங்கள் தோல்வியை கண்டுற போறீங்க? இன்றைக்கும் அந்த தொண்டர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி தான் நிற்கிறாங்க. யாராவது வந்து கொடி பிடிச்சி இவங்கள போல நிற்கிறாங்களா?
இல்லை, அதுக்கு தான் நான் சொல்கிறேங்க, எலெக்ஷன் வரைக்கும் வந்து இந்த இஷ்யூ இப்படியே போயிட்டு தான் இருக்கும்.
ம்
எலெக்ஷனில் தோல்வி அடைஞ்ச தோல்வியோ வெற்றியோ பெற்ற பிறகு இப்போ ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றார்னு வைங்களேன், எல்லாமே சைலண்ட் ஆகிடும், கட்சி அவர் கண்ட்ரோலில் ஃபுல் கண்ட்ரோலில் வந்துடும்.
ஓகே.
ஒருவேளை தோத்துட்டா அப்போ இந்த ரிபல் வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும்.
இல்லை, வெற்றி தோல்வி அப்படின்றது இல்லை, பத்து தேர்தல் தோத்தாச்சு.
வெற்றி தோல்வியில தான் வந்து
அதை தான் அதுதான் என்ன சொல்ல வரோம்னா, வெற்றி தோல்வியை தாண்டி நீங்கள் இப்போ நீங்கள் ஓபிஎஸ் சேர்த்துட்டீங்க, டிடிவியை சேர்த்துட்டீங்க. எல்லா விஷயங்களுக்கும் தலையீடுகள் வரும். இப்போ ஒரு முடிவு எடுக்கிறப்ப அதில் ஒரு தலையீடு வரும். இந்த முடிவு எடுக்கிறப்ப எனக்கு துணை பொதுச் செயலாளர் கொடுங்க அப்படின்வாங்க, எனக்கு பொதுச் செயலாளர் பொருளாளர் கொடுங்கன்னு சொல்லி முன்ன மாதிரின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. தேர்தலை சந்திக்கிறப்போ எனக்கு இவ்வளோ சீட்டு கொடுங்க, நான் வந்து துணை முதல்வராக நான் தான் இருப்பேன்.
அது எல்லா கட்சியிலும் இருக்கிறது தானேங்க.
இதான் சொல்கிறேன், ஏற்கனவே இருக்கிற தலைவலியை விட இன்னும் எக்ஸ்ட்ரா தலைவலியை லோடு ஏற்றிக்கிறது போல தான் கணக்கு. நீ இவங்களெல்லாம் உள்ளே சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே திமுக வந்து பல நெருக்கடிகளை அதிமுக கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே கட்சிக்குள்ளே பல பிளவுகள் இருக்குது.
அப்போ ஓகே, இப்போ சரி உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லுங்கள், நாலு முனை போட்டியாக இந்த தேர்தலை சந்தித்தா யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, நாலு முறை தேர்தல்னாலே அது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது இயல்பு தான். ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுகவுக்கு இருந்தது, இப்போ நடக்க போகுது.
அப்போ ஒருவேளை இப்போ அப்போ ஒரு கட்சியினுடைய
ஏன் எடப்பாடி பழனிசாமி மட்டும் யோசிக்கணும்னு சொல்றீங்க?
இல்லை ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கும்போது நம்ம வெற்றி அடையணும்னு தானே நம்ம நினைப்போம்.
ம்
இப்போ அவர் விஜயை கூட்டணிக்கு அழைக்கிறதும் விஜயை வந்து வந்தால் பர்ஸ்பெக்டிவ் மாதிரி நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னு பார்க்குறது எதுக்காக? எலெக்ஷனில் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக தானே.
ஆமாம் ஆமாம்
ஸோ கட்சி பிளவுபட்டிருக்குன்ற பர்ஸ்பெக்டிவ் மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ அதை உடைக்கிறதுக்காகத்தான் அவர் வந்து விஜயை தான் அணிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறார். நேற்று சிடிஆர் நிர்மல்குமார் அதையும் வந்து மாற்றிட்டார்.
ம்
இல்லை எங்களோட நிலைப்பாடில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பர்ஸ்பெக்டிவை மாற்றாமல் எப்படி வெற்றி பெற முடியும் கட்சி?
இல்லை, சிடிஆர் நிர்மல்குமார்லாம் வந்து தாவேக்கால முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்காரான்னா எனக்கெல்லாம் தெரியல. சிடிஆர் நிர்மல்குமார் ஒரு துணை பொதுச்செயலாளர், அவ்வளோதான். அதுவும் வந்து அவர் பொதுச் செயலாளரும் கிடையாது, தலைவரும் கிடையாது, சைன் போடுற அத்தாரிட்டியும் கிடையாது. இன்னொன்று ஒரு ஸ்டே ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் சொன்னாரா, நான் வந்து தனிச்சு தான் நிற்க போகிறேன் இருபத்தாறில் அப்படின்னு? இல்லை, அங்கே நடந்தது தாங்க இங்கே, மாற்றமே இல்லைங்க. இப்படி கரூருக்கு முன்னாடி எப்படியோ அப்படி தான் இப்பவும் இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டதுனால சொல்லப்பட்டது. யாரும் அறிக்கையை கொடுக்கல, ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டும் கிடையாது. அதை தாண்டி டிவிகேவை கூப்பிடுறது வேற. டிவிகேவை கூப்பிடுறப்போ அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உறுதியாகும் இந்த இடத்துல. ஆனால் நீங்கள் இவங்களை சேர்த்துக்கிட்டா எப்படிங்க ஜெயிக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இவங்களை சேர்த்துக்கிட்டதுனால இன்னும் தலைவலி தான். நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், இன்னும் தலைவலி தான். டிடிவியே உள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா இவ்வளோ நாளாக,
எல்லாருமே எல்லாருமே அதிமுகல இருந்தவங்க தானேங்க.
அதைத்தான் நானும் சொல்கிறேன், இவ்வளோ தேர்தல் சந்திச்சாச்சு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வந்தாச்சு.
மூணு எலெக்ஷனு மூணு எலெக்ஷனு
இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தனியாக அதிமுகவை கட்டிட்டாரு. இதுக்கு மேலே இவங்களை வந்து கட்டின வீட்டை கலைக்க சொல்கிறீங்களா?
இல்லை இருபத்தி ஒன்றில் வெற்றி தோல்வி சதவீதம் வந்து ஒன்றரை பர்சன்டேஜ் தான்.
ஆமாம்,
இப்போ அந்த எலெக்ஷனில் தினகரன் வாங்கின ஓட்டு வந்து ரெண்டு புள்ளி மூணு சதவீதம்.
சரி.
அந்த ரெண்டு புள்ளி மூணு சதவீதம் அங்கே வந்து அதிமுக ஆட்சி தானே.
அவ்வளோ அக்கறை இருந்திருந்தா டிடிவி தினகரன் தேர்தல்லையே போட்டி போட்டிருக்க தேவையில்லையே,
ஆ அவரு சம்பந்தமே இல்லாம பேசுறீங்களே.
போட்டி போட்டிருக்க தேவையில்ல இல்லைங்க. என்ன சொல்றேன்னா, அம்மா ஆட்சி தான் வரணும்னு சொல்லிட்டு சசிகலா சொல்றேன். அம்மா ஆட்சி யார் வச்சிருக்கா? அதிமுக ஆட்சி. அதிமுக யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டில் இருக்கு.
அவங்க எல்லாருக்குமே அவங்க தலைமைக்கு வரணுன்றதான் நோக்கம்.
அப்போ இவர்களுடைய நோக்கம் என்ன? அதைத்தான் சொல்றேன். அப்படி செய்து கொண்டிருந்தாங்கன்னா அப்ப எடப்பாடி பழனிசாமி எப்படி நீங்க வாங்க நான் உங்க தலைமை கீழே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொல்லுவாங்களா?
அதுதாங்க ஒரு ஆளுமை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஜெயலலிதாவே நிறைய பேர் எதிர்த்தாங்க, திட்டினாங்க. இப்போ செ செங்கோட்டையன் அவர்கள் பேசும்போது கூட சொன்னார், ஜெயலலிதாவே நிறைய பேர் எதிர்த்தாங்க, திட்டினாங்க, வீரப்பனை, ஆர் எம் வீரப்பனை நிறைய பேரை கோட் பண்ணி சொன்னாங்க.
ம்
ஆனால் அவங்களெல்லாம் ஜெயலலிதா ஏற்றுக்கலையா, அவங்களுக்கான பதவியை மீண்டும் கொடுக்கலையா, கட்சி தான் கண்ட்ரோலில் இருக்கும் அப்படின்னு அவங்க நம்பினாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அவங்க அவங்க எல்லாருமே வந்து ஒரு சமூகத்தை அடிப்படையாக வச்சு ஒரு கட்சியை பிளவுபடுத்தணும்னு நினச்சது இல்லை. ரெண்டு அணியாக பிரிந்திருந்தது, ஜானகி அணி, ஜெயலலிதா அணி, ஜெய அணின்னு சொல்லிட்டு இருந்தது. அந்த ரெண்டு அணியில் இருக்கக்கூடிய சலசலப்புகள்ல அவங்க பேசுனாங்க, மேடையில் பேசியிருப்பாங்க, ஒரு ஆறு மாதம் பேசியிருப்பாங்க, பத்து வருஷமா அங்கே பேசிட்டு இருந்தாங்க. தனியாக தேர்தல் நின்று தனி சின்னம் வாங்கி ரெட்டையில அவருக்கு கிடைக்கக்கூடாது, அதிமுக கிடைக்கக்கூடாது, நான் தான் உண்மையான அதிமுக. இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் போஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் போடுற போஸ்டரில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அப்போ அவர் அரசியல் செஞ்சுதானே ஆகணும். அவர் என்ன எங்கன்னா வெளில வந்து கிளம்பி போயிடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
அதைத்தான் அந்த அரசியல் யாருக்கு சாதகமாக இருக்குதுன்றது தான் இங்கே பேசுபொருளே. அந்த அரசியல் தெரிந்தோ தெரியாமலோ திமுகவிற்கோ அல்லது திமுகவிற்கு உதவக்கூடிய நபருக்கோ சாதகமாக இருக்கும்.
இல்லை, நீங்கள் அதே சொல்கிற அதே தான் நானும் சொல்கிறேன்.
ம்
ரெண்டு பேர் செய்கிற அரசியலுமே திமுகவுக்கு சாதகமாக இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஏங்க எடப்பாடி பழனிசாமி செய்கிறது அதிமுகவை வளர்க்குங்க.
அது எப்படி வழக்கம்?
எப்படி வளர்க்கும்னா இருபத்தோரு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்தலில் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க.
ஓகே, அது பத்தாதுல்ல, முப்பத்தஞ்சு வேணும்ல.
அறுபத்தெட்டு சட்டமன்ற தேர்தல் வந்து வென்றிருக்காங்க.
அது ஓகேங்க.
இப்போ வரக்கூடிய தேர்தலில்
அவங்க ஜெயிச்சது வந்து மேற்கு மண்டலம், வடக்கு, கொங்கு அப்படின்னு வச்சுக்கலாம்னு வைங்களேன்.
ம்
தெற்கு இல்லையே, தெற்கையும் சேர்த்து ஜெயிச்சா தானே ஜெயிக்க முடியும்.
அது இன்னைக்கு அவங்க எடுத்திருக்கக்கூடிய சபதத்துக்கு காரணமே அதுதான். நான் உங்களுக்கு தெளிவாக சொன்னேன், நயினார் நாகேந்திரன் மூலியமாக அங்கே இருக்கக்கூடிய மற்ற ஆட்கள் மூலியமாக
இல்லை, நயினார் நாகேந்திரனுக்கு தெற்கு முழுக்க பவர் கிடையாதுங்க. அவருக்கு திருநெல்வேலியில சப்போர்ட் இருக்கு, அதுவும் அந்த சட்டமன்ற தொகுதியில தான் அவருக்கு சப்போர்ட் இருக்கு.
அந்த அந்த எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்புன்றது ஓகே,
இன்னொன்று, இவரும் வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் அவர் ஐக்கானா அந்த மாதிரி அந்த அளவுக்கு இன்னும் வரல அவர்.
அதான் அதான் சொல்றேன். அந்த எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்புன்றது தேவர் சமூக மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா டைலூட் ஆயிட்டு வருதுங்க. அது மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தணுன்றது தான் இவங்களுடைய நோக்கமா இருக்கு. அதுக்காக தாங்க இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க.
இல்லை, இப்போ இப்போ தேவர் சமூகத்திலேயேங்க ஆர்பி உதயகுமார் இருக்காரு, நத்தம் விஸ்வநாதன் இருக்காரு, அதுக்கப்புறமா திண்டுக்கல் சீனிவாசன், இன்னும் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க அதிமுகவில், இப்போவும் இருக்கிறாங்க கரண்ட்ல.
உண்மையிலேயே அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு நினைச்சா இருக்காங்க. ம்
ஆனால் அவங்களெல்லாம் ஐக்கானா பார்க்கல, ஓபிஎஸ் அவர்களை தான் பார்த்தாங்க. ஏன்னா அவர் சிஎம்மாக இருந்து இருந்திருக்கிறார், சசிகலா அதிகார மையமாக இருந்திருக்கிறார், தினகரன் அவர்களும் அதிகார மையமாக இருந்திருக்கிறார். அப்போ நம்ம சமூகத்திலிருந்து ஒரு மூணு பே மூன்று பெரிய தலைகளை அவர் தூக்கி போட்டார்.
ம்
அவர் கொங்கு நாட்டிலேருந்து வர ஒரு பெரிய வேற ஒரு பெரிய சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கிறார் அப்படின்றது தான் அங்கே ஒரு பெரிய பிரச்சனையாக வருது. ஸோ அது வந்து ப்ளஸ் தேவர் சமூகம் இன்னொரு வெளியே போனதுக்கு இன்னொரு காரணம் வந்து வன்னியர்களுக்கான அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை அவர் குத்துது. வன்னியர்கள் முழுமையாக ஒரு பக்கம் நிற்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி பக்கம்.
ஆமாம்
தேவர்கள் வெளியே போகிறதுக்கு அதுவும் ஒரு மிக முக்கியமான காரணம்.
ஆமாம். இப்போ வரக்கூடிய தேர்தலில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, என்டிஏ தலைமையில் கூட்டணி, எடப்பாடி பழனிசாமி தான் தலைமை ஏற்பாருன்னு சொல்லியிருக்காங்க. நயினார் நாகேந்திரனுக்கு துணை முதல்வர் கொடுத்தா தேவ சமூகம் நயினார் நாகேந்திரனை தலைமை ஏற்காதா?
அதை ஒத்துக்க மாட்டாங்களே எட ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே ஒத்துக்கிறாங்க இல்லைங்க. நீங்கள் வந்து சீட் ஷேரிங் பிரிக்கிறப்போ பிரித்து பெரும்பான்மை இல்லை அப்படின்னு வரப்போ நாளைக்கு ஒருவேளை அதிமுக வந்து ஒரு தொங்கு சட்டமன்றம் மாதிரி அமையுது, பாஜகவோட தலைமையில் தான் வந்து தொகுதி ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படி வர்றப்போ அந்த நேரத்தில் நாங்கள் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு துணை முதல்வர் தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா தேவர் சமூகம் ஏற்றுக்காதா?
அது போஸ்ட் போல்ல பேசுறது. ஆ ஓகே,
ஏற்றுப்பாங்கல்ல. அன்னைக்கு ஒரு ஐடியா, ஒரு ஒரு பெரிய ஐக்கானா இவர் மாற நயினார் நாகேந்திரன் மாற மாட்டாரா? இதெல்லாம் தாங்க அவங்க பயப்படுறதுக்கான காரணமே. ஏன்னா இன்னைக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, அதை வச்சு அதிமுக என்டிஏ கூட்டணி ஒரு கணிசமான சட்டமன்ற பொறுப்பா சட்டமன்ற உறுப்பினர்களை அடையிறதுக்கான சூழல் இன்னைக்கு இருக்குது. அதை வந்து கெடுக்கணும், எடப்பாடி பழனிசாமியை இன்னும் பலவீனப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்படி பலவீனப்படுத்துறது நீங்கள் எந்த கணக்கில் போட்டு பார்த்தாலும் அது பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தான் லாபமே தவிர இவங்களுக்கு எந்த விதமான லாபமும் கிடையாது. நீங்கள் சொன்னது போல் இவங்க வெறும் ஸ்பாய்லர்ஸாக மட்டும்தான் இருக்க முடியும். இதில் வந்து நீங்கள் இன்னொரு ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் பேசின அடுத்த நாளே தூக்குனாங்க.
மேபி இருக்கலாம். ம் நீக்கிட்டார், தூக்குனாங்க.
என்ன நீங்கள் சொல்கிறீங்க, அவர் வந்து பெரிய சீனியர் அப்படி இப்படின்லாம் சொல்கிறீங்க. சொந்த ஊர்லேயும் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. சொந்த ஊர்லேயே நீங்கள் ரோட் ஷோ போகிறதுக்கு காசு கொடுத்து தான் ஆளை கூப்பிட்டு வரீங்க. இதே நீங்கள் மற்ற ஆட்கள் அந்த மாதிரி பண்ணிட முடியுமா?
எல்லாருமே காசு கொடுத்தானே ஆள் கூப்பிட்டு வராங்க.
சொந்த ஊர்லங்க உங்களை நீக்கிட்டாங்க, நீங்கள் ப்ரெஸ் மீட்டு கூப்பிட போறீங்கன்றீங்க, காசு கொடுத்து உங்கள் ஆளுங்க பின்னாடி நிற்கிறாங்க, காசு கொடுத்து எல்இடி போடுறாங்க.
யாரு
ஒரு சொந்த ஊரில் இருக்கிற அமைச்சருக்கு காசு கொடுத்து தான் கூடணுன்ற ஒரு சூழல் தானே இன்னைக்கு செங்கோட்டையனுக்கு இருக்குது. செங்கோட்டையன் நம்ம அவ்வளோ ஸ்ட்ராங்கு, அவர் பேரை வச்சு நம்ம வந்து செங்கோட்டையன் ஸ்ட்ராங்கு ஸ்ட்ராங்கு ஸ்ட்ராங்குன்னு பேசின்னு இருக்கோம். ஆனால் செங்கோட்டையன் ஒன்றுமே இல்லைன்றத எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு தூக்கி போட்டார்ல. என்ன பண்ண முடிஞ்சது செங்கோட்டையனால்? தூக்கி போட்ட அன்னைக்கு டெல்லிக்கு போனப்போ நம்மளாம் என்ன நினச்சோம்? அப்படியே அரசியல் களமே மாறப்போகுது, செங்கோட்டையன் தான் பொதுச்செயலாளர் ஆக போகிறாரு, அமித்ஷா வந்து சொல்லிட்டாரு அப்படிலாம் நினச்சோம். போயிட்டு வந்து ஒன்றுமே இல்லை, அது ஒரு புஷ்மானமாக தானே போச்சு. அதே தாங்க இப்போவும் நடக்குது. ஓபிஎஸும் ஒன்றும் கிடையாது, டிடிவியும் ஒன்றும் கிடையாது.
இப்போ இப்போ இல்லை இப்போ நான் சொல்கிறேன், இருபத்தாறு வரைக்கும் இந்த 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 பேச்சு இப்படியே தான் போயிட்டே இருக்குமே கண்டி ஒரு வெற்றியோ இல்லை பெரிய தோல்வியோ வர வரைக்கும் இந்த இந்த இஷ்யூ இப்படியே தான் போயிட்டே இருக்கும்.
ம் ம் ஒருவேளை அதிமுக இருபத்தாறில் தோத்துட்டாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்போ எடப்பாடி பழனிசாமி இவங்க மாற்றிடுவாங்களா? எப்படி மாற்றுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை அப்போ ஒரு ரிப்பல் குரல் வரும்ல. இப்போ
எப்படி மாற்ற முடியும்னு கேட்குறேன். டெக்னிக்கலாக இதை வச்சு எடப்பாடி பழனிசாமி மாற்றிடுவாங்க அப்படின்னு.
இப்போ எடப்பாடி பழனிசாமியோட ஒருங்கிணைப்பாளர் இருந்தவர் தானே ஓபிஎஸ், எப்படி தூக்கி போட்டு இவர் வந்தார்?
ஆமாம்.
அதே மாதிரி தான் அது சாத்தியம்னா இதுவும் சாத்தியம்தான்.
ம் கட்சிக்குள்ளே இணைஞ்சா தானேங்க உங்களால் வர முடியும்.
கட்சிக்குள்ளே இணைஞ்சா சொல்லலைங்க நான்.
ம்
இப்போ ஒரு ரிப்பல் வந்ததுன்னா சொல்கிறேன். தேர்ட் பர்சனை எப்படி இப்போ ரெண்டாவது இடத்துல இருந்தவர் முதல் ஆளை காலி பண்ணிட்டு வந்தாரா இல்லையா இவர்?
இல்லை, ஆமாம்,
அந்த மாதிரி தான் ரிப்பல் உருவாகும் இல்லையா? இப்போ யாரு அவரை தூக்க முடியாது.
அவர் ஒன்றும் ஓபிஎஸ் இல்லைல்ல எடப்பாடி பழனிசாமி. ஏங்க அவர் எடப்பாடி பழனிசாமிங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, ஓபி இவர் அமித்ஷா அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அறுபது தொகுதி கேட்டாருன்றது ஒரு செய்தியாக வந்த தகவல். ஆனால் இவர் கொடுத்தது பத்தொம்பது தொகுதி தான் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
இருபத்தொன்று ம்
இருபத்தொன்று பத்தொன்பது தான் கொடுத்தாரு, பத்தொன்பது கொடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
பத்தொன்பதா இருபது இருபதுன்னு நினைக்கிறேன். I think பத் ஃபஸ்ட்டு பத்தொம்பது கொடுத்தாங்க, இது ஒன்று சேர்த்து கொடுங்கன்ட்டு இருபதுன்னு நினைக்கிறேன்.
இருபது இவங்களுக்கு கொடுத்தாங்க. ஆ ஒன்று சேர்த்து இருபது சொல்லிட்டு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இருபது தான் கொடுக்க முடிஞ்சுது. இப்போது அமித்ஷாவோட தலைமையில் போயிட்டு இணைஞ்சிட்டாரு எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு பேசுனாங்க. ஆனால் எடப்பாடி வச்ச முதல் கண்டிஷன், அவங்க கட்சியில் இதுவரைக்கும் வரலாறுலே வாங்காத வாக்கு நிரூபித்த அண்ணாமலையை மாற்றணும்னு சொல்லி வச்ச கண்டிஷனை எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றினார். இன்னைக்கு வரைக்கும் அண்ணாமலை கட்சியில் இருக்காரா இல்லையானே தெரில. அந்த அளவுக்கு ஒரு சூழல் வந்து உருவாச்சு. அப்போது யார் யார் தலைமையில் போனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போது இங்கே ஒரு நெகோசியேட்டராக எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள். அது இல்லாமல் ஒரு தலைமைத்துவ பண்பு வந்து அவருக்கு இருக்குது. அதிமுகவை இன்னைக்கு செங்கோட்டையனை தாண்டி, ஓபிஎஸ் தாண்டி, டிடிவியை தாண்டி வேற யாரும் அங்கே இங்கே சலசலப்பு கொடுக்குறாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆள். ஒரு சாதாரண இடத்துல இருந்து வந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பெரிய கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகன்றது சும்மா கிடையாது, ஒரு தேசிய கட்சி அது. அந்த கட்சியை கட்டி ஆள்ற ஒரு திறமை இருக்குன்னா சும்மாலாம் நம்ம எடப்பாடி பழனிசாமியை தூக்கி போகிற மாதிரிலாம் பேச முடியாதுங்க. தோத்தாலும் நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி உங்களால் மாற்ற முடியாது. இன்னைக்கு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, எடப்பாடி பழனிசாமி சாவர வரைக்கும் அவர் தாங்க அதிமுகவோட பொதுச்செயலாளராக இருக்க முடியும். எப்படி வந்து ஜெயலலிதா சாவர வரைக்கும் பொதுச்செயலாளராக இருந்தாங்களோ, எப்படி எம்ஜிஆர் பொதுச்செயலாளராக இருந்தாரோ சாவர வரைக்கும், அதே போல் எடப்பாடி பழனிசாமி அவருடைய இறப்பு வர வரைக்கும் அவர் வந்து பொதுச்செயலாளராக இருக்க முடியும். யாராலையும் மாற்ற முடியாதுங்க. இவங்கெல்லாம் மாத்துற மாதிரி இருந்தால் என்னைக்கோ மாற்றிருப்பாங்க.
சரி, இறுதியாக சொல்லுங்கள், இந்த மூவர் சேர்ந்து இன்னைக்கு செஞ்ச அரசியல் இல்லை இதுக்கப்புறமாக இவங்க மூணு பேர் செஞ்ச செய்ய போகிற அரசியல் என்ன இம்பேக்டை தமிழ்நாடு அரசியலில் ஏற்படுத்தும் அப்படின்றத சொல்லுங்கள்.
இல்லை, அவங்களுடைய கடைசி துருப்பு சீட்டு இதாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க நினச்சது என்னென்னா, தேவர் சமூக மக்களுடைய வாக்கு, முக்குலத்தோர் வாக்கு வந்து அதிமுகவுக்கு போயிடவே கூடாதுன்ற எண்ணத்தில் டிடிவியும் ஓபிஎஸும் இருக்காங்க. அதுக்கு துணை போகிறார் செங்கோட்டையன் அப்படின்றது தான் தெரியுது. அப்படி பார்க்குறப்போ இதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி வந்து அங்கே அந்த தெற்க இருக்கக்கூடிய வாக்குகளை வாங்கிட்டார் அப்படின்னா இவங்களோட அரசியலே முடிஞ்சு முடிவுக்கு வந்துடும். ஏன்னா இதுதான் அவங்களுடைய கடைசி ஆப்ஷன். இந்த ஆப்ஷனுக்கு பிறகும் அவர் வந்து முக்குலத்தோரோட வாக்குகளை வாங்கி, நீங்கள் சொல்கிறீங்களா டெபாசிட் இழந்தாங்க, மூணாவது போனாங்க அப்படின்னு, ஒருவேளை அங்கே ரெண்டாவது இடத்துக்கு வந்து நல்ல கணிசமான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றாங்கன்னா அவங்களுடைய அரசியல் முடிஞ்சிடும். இந்த கடைசி மூவுக்கு எடப்பாடி பழனிசாமி எப்படி பதில் சொல்ல போறான்னு இருக்கு. அவர் வந்து ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் அது விடுங்க அப்படின்ற மாதிரி ஹேண்டில் பண்ணி விட்டார். அதனால் இந்த கடைசி மூலம் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்றதான் இருக்குது. இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு, நிற்கவும் போறாருன்றது தான் தெரியுது.
நீங்கள் வந்து நான் இருபத்தாறில் ரிப்பல் வரும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லை, அவர் சாவர வரைக்கும் அவர் தான் பொதுச் செயலாளராக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இது மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத அவங்களுடைய கருத்துக்கு விட்டுரும். அடுத்தடுத்து இதை தாண்டி என்ன வந்து அரசியல் நிகழ்வுகள் நடக்குது அப்படின்றத தொடர்ச்சியாக அப்டேட் பண்ணுவோம். பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி நன்றி நன்றி.